வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு தேவையில்லாத அவதூறான பேரை வாங்கிக்கிட்டு இந்த வீட்டில் இதுக்கு மேலே இருக்க மாட்டா, அந்த வீட்டிலே நம்ம இருக்க தேவையில்ல, தேவையில்லாமல் இவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க, அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க, நம்ம யாருக்காக அந்த வீட்டுக்கு வந்தாலும் அவரே நம்மள ஒரு பக்கம் ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒரு பக்கம் இழிவாக பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு சூழலை நம்ம இருக்கணுமா? என்ன விஜய் சார் உங்கள் இஷ்டத்துக்கு பேசின்னு போயினே இருக்கீங்க, உங்கள் அக்கா பண்ணுறது உங்களுக்கு எதனா தெரியுமா? உங்கள் அக்கா எது சொன்னாலும் அதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கீங்களா? இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அதை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்து தான் ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது இப்படியெல்லாமா நடந்திருக்கு, இப்படியெல்லாமா பிரச்சனை வரும், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து தெளிவாக சொல்லிடுறாங்க, இதோ பாருங்கப்பா, இதுக்கு மேலே மல்லியம்மாவை பற்றி எதனா தேவையில்லாமல் பேசுனீங்க, தேவையில்லாமல் அவங்கள கஷ்டப்படுத்துங்க, அடுத்த செகண்ட் நானும் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியல, எனக்கு எங்கள் அம்மா எனக்கு முக்கியம், ஏன்னா இத்தனை வருஷம் அம்மா இல்லாமல் அவங்க கூட தான் இருந்தானே, இருந்தாலும் உங்களையும் என்னையும் தான் நம்பி அம்மா அங்கே வந்திருக்காங்க, அப்படிப்பட்ட நம்ம அம்மாவை நம்ம கஷ்டப்படுத்துறது ரொம்பவே தப்பான விஷயம், அம்மாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அம்மாவை பற்றி தப்பாக பேசுறதுக்கு எப்படி உங்களுக்கு வாய் வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெண்பா குட்டி கிளி கிளின்னு கிளிக்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி நம்ம பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தவற உணர்ந்துட்டு அவர் சைலண்டாக ஒரு பக்கம் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு அமைதியாகிறாரு. இந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்தால் போதுங்க. அதை விட்டு இல்லை நான் பண்ணதான் கரெக்டு, நான் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மென்டல் அட மென்டல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நம்ம என்ன தான் சொன்னாலும் எதை சொன்னாலும் நம்ம காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் இப்போ போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு மல்லி கிட்ட தெளிவாக சொல்லிடுறேன், இதோ பார் மல்லி, இதுக்கு மேலே உன்னை நான் எதுவும் கேள்வி கேட்க மாட்டேன், எந்த ஒரு பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேன், ஆனால் இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கிறவங்க உன்னை பற்றி எதுவும் பேசாத மாதிரி நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இருந்தாலும் என் காதுக்கு வரதுக்கு முன்னாடி நீயே சால்வ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டது என்ன விஜய் அப்படின்னு, நான் யார் எது சொன்னாலும் நம்ப மாட்டேன், ஆனால் அவங்க பேசுகிற மாதிரி நீ வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லி க்யூட்டாக முடிச்சிடுறாரு. சரி இதுக்கப்புறம் மல்லி இருந்துன்னு ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, நான் சொன்ன மாட்டி கேட்கவா போகிறாங்க, எதனா ஒரு பிரச்சனையும் உருவாக்கி தான் இருப்பாங்க, இவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்டை போட்டுன்னு இருக்காங்க. இந்த சண்டைகள் எவ்வளோ தூரத்துக்கு போக போகுது, என்னென்ன நடக்க போகுது, ஏது இது நடக்க போகுது, இந்த சண்டைகள் முடிவுக்கு வருமா வராதா, இந்த பிரச்சனை இப்படியே போகுமா அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதை மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி தான் பிரச்சனை மேலே பிரச்சனை ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டு போயின்னு இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சூழக்கட்டலில் என்னென்ன பண்ணலாம், ஏது எது பண்ணலாம், எப்படி எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் நம்ம யோசிச்சு பார்த்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கோம். இந்த முடிவு கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படின்றத முழு விவரத்தை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு விஜய் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் தான் என்னோட க்யூட் டாடா, எனக்கு பிடிச்ச விஷயம் எல்லாமே பண்ணுறாங்க, உனக்கு பிடிச்சது மட்டும் இல்லாமல் மல்லியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், மல்லி எந்த சூழ்நிலையிலையும் அவளோட ஆசைக்காக என்றைக்குமே எதுவுமே செய்ய மாட்டாள், அவள் ரொம்பவே தங்கமான பொண்ணு, அவள் மேலே அவதூறாக இவங்க பழி போடுறது எல்லாமே எனக்கு தெரியுது, என்ன பண்ணுறது சொந்தம் விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பல்ல கடிச்சிக்கிட்டு ஒரு பக்கம் இருக்கேன், அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்னலாம் சொல்ல போகிறாங்க, ஏதெல்லாம் சொல்ல போகிறாங்க, இது இந்த பிரச்சனை இதோட போகுமா இல்லை இதுக்கு முடிவுக்கு வருமா அப்படின்ற முழு விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. அது என்னன்றது ஏதுன்றது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அது வேற எழுதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.